என்னங்க பால் ஊத்திட்டு வந்துட்டீங்களாங்க?
ஆமாம்மா, ஊற்றிட்டு வந்தேன். 12 லிட்டர் வந்ததும்மா.
அம்மா என்ன செய்யணுமா நானு? இது ஒரு விவசாய குடும்பம். அம்மா பேரு சீதா, அப்பா பேரு ராமா, பொண்ணு பேரு செல்வி, பையன் பேரு ரவி. பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அவரோட மனைவி பேரு வந்து மாலா. பொண்ணு வந்து அம்மாவுக்கு ரொம்ப உதவியா இருப்பா. மருமக வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டா. பொறாம குணம் படைச்சவ. அடுத்தது நம்ம கதைக்குள்ள போலாம். உள்ள சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருந்தம்மா. சாப்பாடு சாம்பார் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பொரியல் பண்ணிட்டு இருந்தேன், அது மட்டும் கொஞ்சம் தாளிச்சு வச்சிடுமா. சரிம்மா.
ஏ செல்வி, எங்க போயிட்டு இருக்க?
அண்ணி.
எங்க போயிட்டு இருக்கேன்னு கேட்டேன்.
அண்ணி, அம்மா சாப்பாடு சாம்பார் வச்சுட்டாங்களா, பொரியல் மட்டும் கொஞ்சம் தாளிக்க சொன்னாங்க அண்ணி.
ஓ அப்படியா, சரி சரி போ போ. என்னங்க சொல்லு சின்ன பொண்ணு. என்னங்க இந்த வீட்டில் என்னால் இருக்க முடியாதுங்க. உங்க தங்கச்சி, உங்க அம்மா, உங்க அப்பாவெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. நான் நீங்க எங்க வேலை செய்றீங்களோ அங்கே பக்கத்துலேயே ஒரு வீடு பார்த்துக்கலாம். இல்லைம்மா, இன்னும் தங்கச்சிக்கு வேற கல்யாணம் ஆகலை. ஆனதுக்கப்புறம் ஏதாச்சும் பார்க்கலாமா? இதை பாருங்க, உங்க தங்கச்சி கல்யாணம் ஆகட்டும் ஆகாம போகட்டும், அதை பற்றியெல்லாம் ஒரு கவலையும் வேண்டாம். புரியுதுங்களா? நாம உடனே தனி கொடுத்து போக போறோம். அது எப்படின்ட்டு நீங்க யோசிங்க. சரிம்மா, அம்மா கிட்ட பேசுறேன்.
கோமதி, சீமாள் கிட்ட இல்லம்மா கொண்டு வந்து வச்சிருக்கம்மா.
ஆ கொண்டு வந்துட்டீங்களா? சரி சரி. மருமக பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்குங்க, அதான் செஞ்சு கொடுக்கலான்ட்டு தான்.
ஏய் பாத்தியா, எங்க அம்மா உன் மேல எவ்வளவு பாசமா இருக்காங்க. ஆமாம்மா, ரொம்ப பாசம் தான். அம்புட்டும் நடிப்பு தான். அவங்க பாசம் பொழியறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க என்ன பேச வந்தீங்களோ முதல்ல போய் அதை பேசுங்க. அம்மா, அம்மா.
என்னப்பா சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் வேணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா. அம்மா, கம்பெனிக்கும் வீட்டுக்கும் வரத்துக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்குமா, ரொம்ப தூரமா இருக்கு. நான் அதனால வேலை செய்யற இடத்துலயே பக்கத்துலயே ஒரு வீடு பார்த்துக்கலான்னு இருக்கேம்மா.
அதனால என்னப்பா, உனக்கு பிடிச்ச மாதிரி வீடு பார்த்து பால் காய்ச்சி கொடுத்துன்னு போங்கப்பா.
அப்பா, நீங்க என்னப்பா சொல்றீங்க?
அம்மா தான் சொல்லிட்டாலப்பா, அம்மா சொன்ன மாதிரி செஞ்சுக்குங்க.
ம் சரிப்பா. பாத்தீங்களா, இந்த வயசுல கூட உங்க அம்மா சொல்ற பேச்சு தான் உங்க அப்பா கேட்கறாரு. ஆனா என் பேச்சை மட்டும் நீங்க கேட்கறதுக்கு அவ்வளோ யோசிக்கிறீங்க. சரி சரி, நீ சொன்ன மாதிரி செஞ்சுட்டு இல்லை, அப்புறம் என்ன?
கோமதி சொல்லுங்கம்மா. ஓ, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கீங்களா? நல்லதா போச்சு. நீ பாரு கோமதி, எங்க பக்கத்து ஊர்ல எங்க சொந்தக்கார பையன், அப்பா அம்மாலாம் இல்லை, ரொம்ப நல்ல பையன். உன் பொண்ணு கொடுத்தீங்கன்னா அவன் நல்லா வச்சு பார்த்துக்குவான். அதான் கேட்கலான்னு தான் வந்தேன்.
அம்மா நல்ல இடம் தானம்மா.
மாமியார் மாமனார் யாருமே இல்லை, பையன் மட்டும்தான். நல்லபடியாக குடும்பம் நடத்தி நல்லா வாழ்ந்தா சரிதான். நல்ல பையன்பா. பையனை நாளைக்கு கூட்டிட்டு வந்துட்டுமா? ஆ சரிங்கம்மா. என்னங்க பேசுவோமாங்க?
சரிம்மா, பொண்ணுக்கு வேற வயசாயிட்டே போகுதுல்ல, கல்யாணம் பண்ணி வச்சுதான் ஆகணும். சரி பேசிடுவோம் நாளைக்கு.
சரிங்க, பையனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாங்க.
சரிம்மா, நீயே சொல்லிடு.
வாங்கம்மா, வாங்க வாங்க. உட்காருங்கம்மா, உக்காருங்க தம்பி. எங்க உன் மருமகளை காணோம்? இருக்காங்க. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
சொல்லுங்க அத்தை.
செல்வி ரெடி ஆயிட்டலாமா?
ஆயிட்டாத்த.
சரிம்மா, கூட்டிட்டு வாமா. இதை பார்க்கண்ணா, இவதான் பொண்ணு, பார்த்துக்கோ நல்லா.
ம் சரிங்க பாட்டி.
பொண்ணை பிடிச்சிருக்கா உனக்கு?
பிடிச்சிருக்கு பாட்டி.
இதை பாரு பசங்களா, ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு நல்லா வாழணும். இதை பாரு செல்விமா, புகுந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நீ தான் அங்கே எல்லாமே அனுசரிச்சு போகணுமா. சரிங்கம்மா. ஒரு வழியா கண்ணனுக்கும் செல்விக்கும் கல்யாணம் முடிஞ்சது. அவளும் புகுந்த வீட்டுக்கு வந்துட்டா. என்னங்க என்ன சமைக்கட்டுங்க?
ஏதோ ஒன்று சமயமா.
ஏதோ ஒன்று சமையமான்னு சொல்லிட்டு அவரும் படுத்து தூங்க போயிட்டாரு. செல்வி நினைக்கிறா, என்ன கல்யாணம் பண்ணிட்டு இப்பதானே வந்தோம், அதுக்குள்ள அவர் என்கிட்ட எதுவுமே பேசாம படுத்து தூங்க போயிட்டாரு அப்படின்னு நினைக்கிறா. சரி, நம்ம ஏதாச்சும் சமைப்போம். என்ன சமைக்கிறது? சரி, ஏதோ ஒன்று சமைப்போம். என்னங்க வாங்க சாப்பிடுவீங்க.
செல்வி, அதுக்குள்ள சமைச்சிட்டியா? Super super.
என்னங்க சாப்பிடுங்க. கண்ணன் அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டே இருக்கான். செல்வியை நீ சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. செல்வி திரும்பி நின்று யோசிக்கிறா, என்ன அவர் ஒரு நிமிஷம் கூட நமக்காக பேசவே மாட்டிருக்காரு, என்ன விசாரிக்கவும் மாட்டிருக்காரு அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அப்படியே நாட்களும் போனது. செல்வி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தா. என்ன இந்த மனுஷன் வேலைக்கு போவாரா இல்லையா? நானும் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்து சாப்பிட்றாரு தூங்குறாரு சாப்பிட்றாரு தூங்குறாரு, அது தவிர வேற எதுவுமே செய்ய மாட்டிருக்காரே. இன்னைக்கு நம்ம ஒரு வார்த்தை கேட்டுருணும். என்னங்க என்னங்க எந்திரிங்க.
சும்மா இதுக்கு செல்வி தொந்தரவு பண்ணிட்டு இருக்க?
ஓ, எதோ வேலை செஞ்சுட்டு இருந்தீங்களா? உங்க தொந்தரவு செஞ்சுட்டேனா? படுத்துட்டு தானே இருக்கீங்க. இதை பாருங்க, ஒழுங்கா நீங்க வேலைக்கு போனாதான் நான் இந்த வீட்டுல இருப்பேன், இல்லைன்னா வீட்டிலே இருக்கவே மாட்டேன், நான் கிளம்பி போயிட்டே இருக்கேன் எங்க அம்மா வீட்டுக்கு. அப்படி சொன்ன உடனே செல்வி கண்ணை யோசிக்க ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் ஒரு வேலைக்கு போறேன்னு ஒரு முடிவு எடுக்கிறான். ரொம்ப நாள் கழிச்சு செல்வியோட அம்மா செல்வி வீட்டுக்கு வந்தாங்க. செல்விமா, செல்விமா, அம்மா அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா? நல்லா இருக்கேன் செல்விமா, நீ எப்படி இருக்க? ஆமா நல்லா இருக்கேம்மா, உக்காருங்கம்மா. செல்வி திரும்பி நின்று மறுபடியும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. வீட்டுல எதுவுமே இல்லையே, அம்மாக்கு என்ன செஞ்சு கொடுப்போம்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பா. செல்விமா என்ன யோசிக்கிற? ஒன்றும் இல்லம்மா, உங்களுக்கு என்ன சமைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தம்மா. சரி சரிம்மா, கொஞ்சம் காய்கறியும் கொஞ்சம் மளிகை சாமானும் வாங்கிட்டு வந்திருக்கம்மா, எடுத்து உள்ள வச்சுக்கோமா. செல்வி மனசுக்குள்ள இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா தோணுது. அம்மாக்கு இது போட்டு ஏதாவது சமைச்சு கொடுத்துடலாம்னு நினைச்சுக்கிறா. அம்மா பூரி உருளைக்கிழங்கு பண்ணிருக்கம்மா, சாப்பிடுமா? ஆ சாப்பிட்றம்மா. செல்வி பூரி கிழங்கு சூப்பரா இருக்குமா. செல்வி மாப்பிள்ளை எப்படி நல்லா பாத்துக்கிறாராம்மா? செல்வி ஒரு நிமிஷம் யோசிக்கிறா, அம்மா கிட்ட சொல்லலாமா வேணாமான்னுட்டு. அதுக்கப்புறம் அம்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடலாம்னு ஒரு முடிவு எடுக்கிறா. அம்மா அவர் வேலைக்கே போக மாட்டிருக்காருமா, எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிக்கிட்டே இருக்காரு, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலம்மா.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, சரியாம்மா? நீ மாப்பிள்ளை கிட்ட தெளிவா எடுத்து சொல்லி வச்சு வேலைக்கு அனுப்புமா. அம்மாவும் சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. அம்மா கிளம்பி போறதை பார்த்துட்டு செல்வி ரொம்ப வருத்தமா இருப்பா. என்னங்க வேலைக்கு போயிட்டு வந்தீங்களாங்க?
வேலை தேடிட்டே இருக்கம்மா, எனக்கு ஏற்ற வேலையே அமையவே இல்லை.
செல்வியும் பார்த்து பார்த்து சரின்ட்டு அமைதியா ஆயிடுறா. இப்படியே நாட்கள் போயிட்டே இருந்தது.
என்னங்க என்னங்க ஆச்சு, இவ்வளோ வருத்தத்தோட இருக்கீங்க? என்னம்மா பண்றது, பிஸ்னஸ் எல்லாம் லாஸாக போயிடுச்சு. இந்த ஆஃபீஸும் விற்க சொல்லிட்டேன், அப்போ கூட கடன் கட்ட முடியாது, அவ்வளோ லாஸ் ஆயிருக்கு. என்னங்க, நாம ஏன் உங்க அப்பா கிட்ட கேட்கக்கூடாது? எப்படிம்மா கேட்கறது அவர்கிட்ட? இப்போ என்னங்க பண்றது, வேற வழியே இல்லையே நம்ம கிட்ட. அவர்கிட்ட தான் கேட்டாகணும். உடனே போய் கேட்கலாங்க. சரிம்மா போகலாம்.
என்னங்க என்னங்க?
என்னம்மா சொல்லு.
சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. நான் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போறேன், நீங்க சந்தோஷமா தூங்கிட்டே இருங்க. செல்வி சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா. கண்ணன் அவளையே பார்த்துக்கிட்டு அப்படியே சுகமா நின்றுக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறமும் கண்ணன் திருந்தவே இல்லை. மறுபடியும் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டான். நாட்கள் அப்படியே போய்கொண்டு இருந்தது. கண்ணன் மனம் மிகவும் வருத்தத்துடன் இருந்தது. செல்வியை பிரிந்து அவனால் இருக்கவே முடியவில்லை. செல்வி அவளோட கணவரை நினைச்சு வருத்தப்பட்டுட்டே இருந்தா. செல்வி சொல்லுங்கம்மா. இது பார்க்கண்ணு, நீ எதுக்கும் வருத்தப்படாத. உன் கணவர் வந்து உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போவாங்க, சரியா? ம் சரிம்மா. அவங்க அம்மா சொன்ன மாதிரியே செல்வியோட வீட்டுக்காரரு வந்து கூப்பிடுறதுக்காக வீட்டுக்கு வருவாரு.
செல்வி, செல்வி.
வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க.
அத்தா என்னை மன்னிச்சிடுங்க. செல்வி நீயும் என்னை மன்னிச்சிடுமா. நான் இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கேன், இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வீட்டுக்கு போகலாமாம்மா?
சரிங்க மாப்பிள்ள, சந்தோஷமா கூட்டிட்டு போங்க. ஏன் எனக்கு லீவ் வாங்க, உங்களுக்கு பீச்சுக்கெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
ஆமாம் செல்வி, இது வரைக்கும் உன்னை நான் எங்கேயுமே வெளியே கூட்டிகிட்டே போகலல்ல. சரி இன்னைக்கு பீச்சுக்கு போகலான்ட்டு தான் உன்னை கூட்டிகிட்டு வந்தேன் செல்வி.
உங்களை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
செல்விமா, பக்கத்தில் ஒரு கோயில் இருக்காங்க, போகலாமா?
ம் போயிட்டு வரலாங்க. இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை இப்படியே சந்தோஷமா போயிட்டே இருந்தது. என்னங்க மாடு கண்ணு போட்டுருச்சாங்க?
இல்லைம்மா, அது பார்த்தா இன்னும் 2 நாள் ஆகுற மாதிரி இருக்கு.
இது பாருங்க, அத்தையும் மாமாவும் அங்கதான் நிற்கிறாங்க. போயிட்டு என்ன விஷயம்ன்றது தெளிவாக சொல்லிடுங்க. அம்மா, அப்பா.
சொல்லுப்பா, வாங்க வாங்க.
ஏன்பா மூஞ்சி ஒரு மாதிரியா வாடி இருக்கு?
அப்பா, நான் பண்ண பிஸ்னஸ் ரொம்ப லாஸ் ஆயிடுச்சுப்பா. இப்போ கடன் எப்படி கட்டுறதுன்னே தெரியலப்பா.
நீ ஒன்றும் வருத்தப்படாதப்பா, உன் கடன் கட்டுறதுக்கு அப்பா பணத்தை ஏற்பாடு பண்ணி தரேன்.
சரி உள்ள போங்கம்மா. எதுக்கு சின்ன பொண்ணு இப்படி அழுற?
அத்தை, நீங்க எவ்வளவு நல்லவங்களா இருக்கீங்க. இது தெரிஞ்சுக்காம உங்க பிள்ளைய இந்த வீட்டை விட்டு வெளியே கூட்டிட்டு போயிட்டேன். போயிட்டு இவ்வளவு பிரச்சனையை நாங்கள் உண்டாக்கிக்கிட்டு வந்திருக்கோம். அப்போ கூட நீங்க என் மேல கோவப்படாம அன்பா பேசுறீங்களா அத்தை? என்ன மன்னிச்சிடுங்க அத்தை.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீ உள்ள போய் சாப்பிட்டுட்டு மாமா வந்துட்டு கறி வாங்கிட்டு வர சொல்றேன்.
எங்க செல்விமா கூட்டிட்டு போயிட்டு இருக்க? செல்விமா எங்க போயிட்டு இருக்கோம்?
இல்லைங்க, இப்ப நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்ல, அம்மா வீட்டுக்கு போனா அவங்களும் சந்தோஷப்படுவாங்கல்ல, அதுக்கு தாங்க.
சரிம்மா, போயிட்டு வரலவா.
அம்மா, அம்மா. வா செல்விமா, எப்படி இருக்க? மாப்பிள்ள, நீங்க எப்படி இருக்கீங்க மாப்பிள்ள?
நல்லா இருக்க அத்தை. மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்க மாப்பிள்ள.
செல்வி, எப்ப வந்த செல்வி?
அண்ணி, நீங்க எப்ப வந்தீங்க அண்ணி?
நாங்கெல்லாம் நேத்தே வந்துட்டோம் செல்விமா.
குடும்பத்துல எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டாடா, பை.